ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 36வது நாளில் இருக்கோம். நம்ம குருவோட அற்புதமான ஒரு லீலையை ஒரு கதையின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அற்புதமான ஒரு கதை, அற்புதமான ஒரு லீலை. சரி வாங்க, ரொம்ப நேரம் ஆக்காமல் நம்ம சீக்கிரமாக கேட்க ஆரம்பிச்சிடலாம். நாமதாரகன் சித்த முனிவர்கிட்ட வந்து கேட்குறாரு, ஐயா, ஸ்ரீ குருவின் வரலாறு கேட்க கேட்க இன்னமும் கேட்க வேண்டும் என்ற ஆவல் மிகையாக உள்ளது. தயவு கூர்ந்து மேலும் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு சித்த முனிவர்கிட்ட நாமதாரகன் கேட்குறாரு. உடனே சித்த முனிவர் என்ன சொல்கிறாரு, நீ இப்படி ஆவலாக கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குருவோட லீலைகள் ஒரு சிலவற்றை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு லீலையை சொல்ல போகிறாரு. இன்றைக்கி நம்ம அதை தான் கேட்க போகிறோம். ஸ்ரீ குரு அவர்கள் கானகாபுரத்தில் இருக்கும்போது அவரோட புகழ் எல்லாருக்கும் தெரிந்து அவரோட மகிமையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பணக்காரங்கள்லாம் வராங்க அவரை தேடி. அவர் வந்து குருவுக்கு வந்து மரியாதையெல்லாம் செலுத்தி தட்சிணை அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து பிரம்மாண்டமாக அன்னதானம்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பணக்காரங்களாம் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து அங்கே வந்து குரு சன்னிதானத்தில் குருவுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நிறைய பேர் வராங்க. அதில் முக்கியமாக ஒரு ஏழையும் வர்றாரு. அவரோட பேர் வந்து பாஸ்கர சர்மா. ரொம்ப ஏழை, ரொம்ப பண கஷ்டம். ஆனால் வந்து குருவுக்கு எப்படியாவது நம்ம வந்து அன்னதானம், அதாவது பிக்ஷை கொடுக்கணும், சாப்பாடு வந்து கொடுக்கணும், அங்கே இருக்கிறவங்களாம் சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் அவர்கிட்ட வந்து ரொம்ப பொருள்லாம் செலவு பண்ண முடியாது, ரொம்ப ஏழையாக இருக்கார். அவர்கிட்ட இருந்த கொஞ்சம் அரிசி, அந்த சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டார். எங்கள் குருவுக்கு பார்க்க வந்துட்டார். குருவுக்கு வந்து சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும், அன்னதானம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டார், பிக்ஷை கொடுக்கணும்னு. ஆனால் அவர் நினச்ச மாதிரி அவர் கொண்டு வந்த பொருட்களை வைத்து சமைத்து குருவுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு செல்வந்தர்கள், மிகப்பெரிய பணக்காரங்க எல்லாரும் வந்து பிரம்மாண்டமாக அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தினமும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 3 மாதமாக அங்கேயே தங்கியிருக்காரு. அங்கேயே தங்கியிருந்து அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்காரு. அங்கே இருக்கிற மடத்தில் நடக்கிற அன்னதானங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கிறாரு. அதை பார்த்த மற்றவங்க எல்லாம் அவர் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாஸ்கர சர்மா கொண்டுட்டு வந்தார்ல அந்த உணவுப் பொருட்கள்லாம் சமைக்கிறதுக்காக அரிசி, பருப்பு இதெல்லாம் கொண்டுட்டு வந்தார்ல, அதெல்லாம் பார்த்த மற்றவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, அன்னதானம் செய்வதற்கு கொண்டு வந்த அந்த பொருட்கள் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம், ஏன்யா நீ வந்து அன்னதானம் செய்வது போல் இங்கே வந்து நன்றாக சாப்பிட்டு உன்னோட உடலை மட்டும் பெருக்கிக்கிட்டே போகிற, உன்னோட உடல் தான் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நீ அன்னதானம் கொண்டு வந்த பொருட்களை பார்த்தாலே தெரியுது நீ எந்த எண்ணத்தோடு இங்கே வந்திருக்கன்னு எல்லாம் தவறாக எடுத்துட்டாங்க. அதாவது இவர் வந்து ஏமாத்துறதுக்காக தான் ஏதோ பேருக்குன்னு ஒரு அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு இங்கே வந்துட்டு இங்கேயே தங்கி அன்னதானம் சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேயே காலத்தை ஓட்டிடலாம், ஓசி சாப்பாட்டுக்காக இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு அரிசி, இதெல்லாம் ஒரு பருப்புன்னு இதை தூக்கிட்டு நீயும் வந்துட்ட, 3 மாதம் இங்கே தங்கியிருந்து நல்லா அன்னதானம் சாப்பிட்டுட்டு நல்லா உடலை மட்டும் வளர்த்துக்கிட்டே போகிற அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ கொண்டுட்டு வந்த இந்த அரிசி பருப்பு எல்லாம் குருவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கே பத்தாது. நீ கொண்டு வந்திருக்க அரிசி பருப்பெல்லாம் வச்சு சமைச்சோம்னா குரு சாப்பிட்றதுக்கே பத்தாது. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற எல்லாருக்கும் எப்படி உன்னால் வந்து அன்னதானம் செய்ய முடியும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட அந்த பாஸ்கர சர்மா தன்னால் முடிந்ததை தான் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை யாரும் அங்கே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ரொம்ப வேதனையும் படுறாரு. ஆஹா, நம்மளால் வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கோமே, எல்லாருக்கும் அன்னதானம் பண்ண முடியாத ஒரு கஷ்ட காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ரொம்ப ஏழையாக இருக்கமேன்னு தன்னோட ஏழ்மையை நினச்சி ரொம்ப வருத்தமும் படுறாரு. சகலமும் அறிந்த ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் என்ன பண்ணுறாரு, இந்த பாஸ்கர சர்மா படுற மன வேதனையை வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சு கொண்டதுக்கப்புறமா பாஸ்கர சர்மாவை அழைத்து, அப்பனே, நீ தான் நாளைக்கு வந்து எங்கள் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க போகிற, எனக்கு மட்டும் இல்லை இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் நீ தான் அன்னதானம் செய்ய போகிற அப்படின்னு கட்டளையிடுறாரு. உன்னோட சாப்பாடு தான் இந்த ஊரே நாளைக்கு சாப்பிடணும், நீ சமைக்க ஆரம்பி, நாளைக்கு உன்னோட சாப்பாடு தான் அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. சுவாமி சொன்னதை ஏற்றுக்கிட்டு அடுத்த நாள் காலையிலேயே இவர் என்ன பண்ணுறாரு, காலையில் போயிட்டு அந்த நதிக்கரையில் போயிட்டு குளிக்கிறது மற்ற வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு சமையல் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். கையில் இருந்த இன்னும் கொஞ்சம் காசெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாரு, தயிர் நெய் இதெல்லாம் வாங்கிட்டு சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாரு. தன்கிட்ட இருக்கிற பொருட்களை வைத்து சமையல் வேலையை ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் இன்னொருத்தர் வராரு, வந்து குருக்கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கிறாரு. குருவே, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடணும் இன்னைக்கு, உங்களோட சீடர்களோட நீங்கள் யாரை வேணால் கூட்டிகிட்டு வாங்க, எல்லாரையும் கூட கூட்டிகிட்டு வாங்கன்னு ஒரு செல்வந்தர், மிகப்பெரிய பணக்காரர் அவங்களோட வீட்டுக்கு வந்து அழைக்கிறாரு. ஆனால் குரு என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு நான் வந்து பாஸ்கர சர்மா அவங்கக்கிட்ட தான் வந்து பிச்சை வந்து எடுப்பேன், அதாவது பாஸ்கர சர்மாவோட சாப்பாடை தான் சாப்பிட போகிறேன். அதனால் நீங்கள் வந்து உங்களோட அந்த பிச்சை கொடுக்குற நிகழ்ச்சியை வந்து நாளைக்கு வச்சுக்கோங்க, நாளைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், என்னோட சீடர்களோட வரேன் அப்படின்னு அவங்களோட கோரிக்கை. இன்றைக்கி முடியாது, நாளைக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சிடறாரு. இப்படி குரு சொன்னோடனே அங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஏமாற்றமாயிருது. ஆஹா, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு செல்வந்தர் வந்தார், அவர் வீட்டில் போய் இன்றைக்கி நல்லா சாப்பிட்ருக்கலாம். இவர் குரு என்னன்னா, இவர் இந்த பாஸ்கர சர்மா அவரோட சாப்பாடை தான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன்னு சொல்கிறாரு. அவரோட சாப்பாடை சாப்பிட்றது எப்படி முடியும்? தலைக்கு வந்து ஒரு பருக்கை தான் வரும், அதை எப்படி சாப்பிட முடியும்? ஏன்னா அவ்வளோ கம்மியான அரிசி தான் வச்சுருக்காரு. எல்லாரும் சாப்பிடணும்னா தலைக்கு ஒரு பருக்கை தான் வருமா? அதெல்லாம் சொல்லி பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி குரு பண்ணிட்டாரே, நம்மளாம் இன்றைக்கி ஒன்றும் சாப்பிட முடியாது, அவ்வளோதான், நம்மளோட சாப்பாடு இருக்கலாம், நம்ம வீட்டுக்கே, அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கே போய் தான் சாப்பிட்டுக்கணும், இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் சமைக்க சொல்லிடுவோம், இங்கேயே சாப்பாடு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. இதை அறிந்த ஸ்ரீ குரு என்ன பண்ணுறாரு, நரசிம்ம சரஸ்வதி எல்லார்ட்டையும் சொல்கிறாரு, அங்கே இருந்த எல்லாருக்கிட்டையும், நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்து இங்கே தான் சாப்பிடணும். என்ன பண்ணுறாரு, எல்லாரும் மனசில் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, அவங்க உங்களோட வீட்டில் இன்றைக்கி சமைச்சிடலாம், வேறு வழி கிடையாது, இங்கே வந்து சாப்பாடு கிடைக்காது, இந்த பாஸ்கர சர்மா வச்சுருக்க அரிசியை வச்சு குருவுக்கே வந்து முழுவதுமாக சாப்பாடு கிடைக்காது, நமக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறதில்ல, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் சமைக்கலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ரீ குரு என்ன பண்ணுறாரு, எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு, எல்லாரும் இங்கே சாப்பிட்றதுக்கு இங்கே தான் வரணும். நீங்கள் வர்றதோட மட்டும் இல்லாமல் உங்கள் மனைவி, உங்களோட குழந்தைகள், உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும், உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் வந்து இந்த மடத்தில் தான் இங்கே தான் சாப்பிட்ணும். அதனால் நீங்கள் எல்லாரும் நதிக்கரைக்கு போயிட்டு நீராடிட்டு வாங்க, அதுக்குள்ளே பாஸ்கர சர்மா வந்து சமைச்சு வச்சிருவார், நீங்களாம் போயிட்டு நதிக்கரையில் போயிட்டு நீராடிட்டு தயாராக வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க பார்த்துக்கிறாங்க, பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட முகத்தை மாற்றி மாற்றி பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இவர் என்ன குரு இப்படி சொல்லிட்டு இருக்காரு, பாஸ்கர சர்மா வந்து கொஞ்சம் அளவு தான் அரிசி கொண்டு வந்திருக்காரு, அதான் வச்சுருக்காரு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் பருப்பு மற்ற சமையல் ஜாமான்லாம் வச்சுருக்காரு, இதை வச்சு எத்தனை பேர் சாப்பிட முடியும், இன்று நமக்கு வந்து பட்டினி தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுறாங்க, குளிக்கிறதுக்காக நதிக்கரைக்கும் போகிறாங்க. குருமூர்த்தி அவர்கள் என்ன சொல்கிறாரு, பாஸ்கர சர்மாவை கூப்பிட்டு அந்த அந்த சமைச்சிட்டு இருக்காருல அவரை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, சீக்கிரமாக உணவை வந்து தயார் செய், இன்னைக்கு வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாரும் வரப்போகிறாங்க, எல்லாரும் வந்து நீ சமைக்கிற சாப்பாட்டை தான் சாப்பிட போகிறாங்க, நிறைய பேர் வரப்போகிறாங்க இன்னைக்கு, அதனால் சீக்கிரமாக சாப்பாடை தயார் செய், யாரையும் காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு விடுறாரு. இவரும் வந்து சீக்கிரமாக சமைக்க ஆரம்பிக்கிறாரு. சமைச்சு ஆரம்பித்ததுக்கப்புறம், சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் குருக்கிட்டையும் சொல்கிறாரு, குருவே நீங்கள் சொன்ன மாதிரி சமைச்சு முடிச்சிட்டேன், உணவு எல்லாம் தயாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நீ ஒன்று என்ன பண்ணு, உடனடியாக எல்லாம் நதிக்கரைக்கு வந்து குளிக்க போயிருக்காங்க, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் போய் நீ கூட்டிகிட்டு வா, நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன், நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் நேராக அங்கே போகிறாரு. அங்கே எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே சுவாமி அவர்கள் வந்து உங்கள் எல்லாரையும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்கர சர்மா இப்படி அங்கே சொன்ன உடனே அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து ஏளனமாக பேசி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் உனக்குலாம் ஒரு மனசாட்சிங்கிறதே இல்லையா, நீ என்ன கொண்டுட்டு வந்த, அதை வச்சு என்ன சமைச்சிருப்ப, அதை எத்தனை பேருக்கு நீ சாப்பாடு போகிற மாதிரி சாப்பாடு எல்லாருக்கும் சாப்பாடு போடுற மாதிரி இப்படி நம்பிக்கையோட கூப்பிட்றியே, உனக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே கிடையாதா அப்படின்னு ஏளனமாக பேசி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ சாப்பாடு போட்ட மாதிரி நாங்கள் நினச்சிக்கிறோம், நாங்களும் சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்கிறோம். எப்படி நீ சாப்பாடு போட்ட மாதிரியும் நாங்கள் சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்கிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படி இப்படின்னு பேசி கண்ணா பின்னான்னு கிண்டல் பண்ணுறாங்க. நீ கொண்டு வந்த அந்த சிறிதளவு அரிசி எத்தனை பேருக்கு வரும், ஆகையால் நாங்கள் எங்கள் வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு ஏளனமாக பேசி சிரிக்கிறாங்க. உடனே பாஸ்கர சர்மா என்ன பண்ணுறாரு, ஆஹா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க வந்து வர மறுத்துட்டாங்களா, அதை போய் குரு கிட்ட போய் சொல்கிறாங்க. குருவே அவங்க எல்லாரும் சாப்பிட்ற வர வந்து மறுத்துட்டாங்க, நீங்களாவது தயவு செய்து நான் சமைச்ச சாப்பாடை வந்து சாப்பிடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே குரு என்ன பண்ணுறாரு, நான் தனியாலாம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து எல்லோரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடுவேன். நான் வந்து நீ சொல்கிற மாதிரி நீ கூப்பிட்றேங்கிறதுக்காக தனியாக வந்து என்னால் சாப்பிட முடியாது, எல்லாருக்கிட்டையும் நான் சேர்ந்து தான் சாப்பிடுவேன். ஏன்னா எல்லார்கிட்டையும் நான் சொல்லிட்டேன், எல்லாரும் வாங்க சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி தனியாக வந்து சாப்பிட முடியும்?
ஆனால் குருவே அவங்கெல்லாம் வர மறுத்துட்டாங்களே, நான் என்ன பண்ணுறதுன்னு பாஸ்கர சர்மா திரும்பி கேட்டோடனே இவர் என்ன பண்ணுறாரு, குரு நரசிம்ம சரஸ்வதி அவர் அவரோட சீடனை ஒருத்தனை கூப்பிட்டு, இங்கே பாருப்பா, நான் சொன்னேன்னு சொல்லி நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் சீடன் என்ன பண்ணுறாரு, சுவாமி சொன்னதை கேட்டு சுவாமி சொல்கிறத போய் அப்படியே அந்த நதிக்கரையில் இருக்கவங்கள்ட்ட போய் சொல்கிறாரு. சுவாமிகள் வர சொன்னார் உங்களை எல்லாரையும் அப்படின்னு சீடன் சொல்கிறாரு. சீடன் சொல்கிறதுனால இவங்களால மறுத்து பேச முடியல. முன்னாடி வந்தது பாஸ்கர சர்மா, இப்போ குருவே வந்து தன்னோட சீடனையும் அனுப்பி வச்சதுனால அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, குரு கூப்பிட்றாரேன்னு சொல்லிட்டு வேண்டாத வெறுப்பா, அதாவது எப்படி இருந்தாலும் உணவு கிடைக்க போகிறதில்ல, ஆனால் குரு கூப்பிட்றாரு, சரி அவர் கூப்பிட்றதுக்காக அவருக்காக ஒரு மரியாதைக்காக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக அங்கே வந்து போகிறாங்க. அதாவது மடத்துக்கு வந்து போகிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடர்கள்ட்ட சொல்கிறாங்க, இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, இவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்களையும் போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குடும்பத்தோடு வந்தால் சாப்பிடணும் அப்படின்னு குடும்பத்தையும் கூட்டிகிட்டு வர வைக்கிறாரு குரு. எல்லாரும் வந்துட்டாங்க. அங்கே வந்தவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, இவன் செய்த உணவு வந்து ஒரு சாதம் தான் வரும், ஒரு சாதம் கூட வராது, உனக்கு வந்து எங்களை இப்படி அழைக்கிறதுக்கு வந்து வெக்கமா இல்லையா அப்படின்னு உனக்கு வந்து வெக்கமா இல்லை அப்படி இப்படி கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற ஒரு சில வயதானவர்கள் மட்டும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த பாஸ்கர சர்மாவோட நிலைமையை. அவர் என்ன பண்ணுவார், அவர்கிட்ட இருக்கிறத வச்சு சமைச்சார். ஆனால் குரு வந்து எல்லாரையும் வந்து கூப்பிட சொல்லிட்டாரு. அவர் வந்து குருவோட கட்டளையை ஏற்றுக்கிட்டு தான் எல்லாரையும் வந்து கூப்பிட்டாரு. அப்போ இருக்கும்போது அவரோட தவறு இது எதுவுமே இல்லையே, அவரை திட்டி நமக்கு என்ன பிரயோஜனம் இதெல்லாம் அப்படின்னு ஒரு சில பெரியவங்க வயதானவங்க மட்டும் பாஸ்கர சர்மாவோட நிலைமையை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. பாஸ்கர சர்மா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இலைகளெல்லாம் போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு ஸ்ரீ குருவுக்கு முதல்ல வந்து பூஜைகள்லாம் செய்து 6 விதமான பூஜைகளையும் செய்து அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி பூஜைக்கு வந்து அழைக்கிறாரு. அப்பொழுது ஸ்ரீ குரு பாஸ்கர சர்மா கிட்ட வந்து சொல்கிறார். என்ன பண்ணுறாரு குரு, அவர் மேலே போட்டிருந்த ஒரு வஸ்திரத்தை எடுத்து கொடுக்குறாரு. ஸ்ரீ குரு அவர் மேலே போட்டிருந்த ஒரு வஸ்திரத்தை, ஒரு துண்டு துணியை வந்து எடுத்து கொடுத்து அந்த உணவு பாத்திரங்களை வந்து மூடி வைக்க சொல்கிறாரு. பாஸ்கர சர்மா கிட்ட அவர் மேலிருந்த ஒரு வஸ்திரத்தை எடுத்து கொடுத்து குரு என்ன பண்ணுறார், அவரோட துணியவே எடுத்து கொடுக்குறாரு. சமைச்சு வச்சிருக்கிற பாத்திரத்தின் மேல் அந்த துணியை போட்டு மூடி வைத்து ஒரு ஓரமாக அந்த துணியை முழுவதுமாக எடுக்காமல் ஒரு ஓரமாக அந்த கரண்டியெல்லாம் வைத்து உணவு வந்து பரிமாற சொல்கிறாரு. கூடவே என்ன பண்ணுறாரு, தான் வைத்திருந்த கமண்டலத்தில் இருந்த அந்த தீர்த்தத்தை எடுத்து தண்ணீரை எடுத்து தெளித்து விடுறாரு குரு. அப்புறம் பாஸ்கர சர்மாவும் அப்புறம் குருவோட சீடர்களும் ஒரு சிலரும் வந்து அந்த உணவு பரிமாறத்துக்கு வந்து வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. துணியின் கீழேருந்து துணியை வந்து எடுக்காமல் துணியோட கீழே இருந்து சாப்பாட்டை எடுத்து மற்றவங்க எல்லாருக்கும் எடுத்து பரிமாறுறாங்க. முதலில் ஸ்ரீ குருக்கு வந்து மரியாதை செலுத்தி அவருக்கு வந்து உணவு சாப்பிட கொடுக்குறாங்க. குருவும் வந்து சாப்பிட்றாரு. பாஸ்கர சர்மா ஒவ்வொருத்தர்கிட்டையா போய் அவங்கவுங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு பரிமாறிக்கிட்டே இருக்காரு. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அந்த சாப்பாடு அவ்வளவு சுவையாக இருக்கிறது. போதும் போதும்னு சொல்கிற வரைக்கும் பாஸ்கர சர்மாவும் அவருக்கு வந்து உதவி செய்கிற குருவோட சீடர்களும் உணவை வந்து பரிமாறிக்கிட்டே இருக்காங்க. உணவு தீரவே இல்லை, வந்துக்கிட்டே இருக்கு. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு கூட எடுத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் திருப்தியான விருந்து அன்னைக்கு. உணவு தீரவே இல்லை, வந்துக்கிட்டே இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு குரு, எல்லாரையும் போய் ஊரில் இருக்கவங்க எல்லாரையும் போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க. ஊரில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் அவ்வளோதான், இங்கே சாப்பிட்றதுக்கு யாருமே இல்லைன்னுங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த உணவு பரிமாறினவங்க, குருவோட சீடர்கள், சாப்பிட்றாதவங்கெல்லாம் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களும் எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இப்படி எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரீ குரு பாத்திரங்கள் மேலிருந்த துணியை வந்து எடுக்க சொல்கிறாரு. குரு சொன்ன மாதிரியே பாஸ்கர சர்மா வந்து அந்த பாத்திரங்கள் மூடி வைத்திருந்த அந்த துணியை, குரு கொடுத்த துணியை வந்து எடுக்கிறாரு. எடுத்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவு வந்து குறையவே இல்லை, அப்படியே இருக்குது. குருவோட மகிமையினால இன்னும் வந்து உணவு இருக்குது. பாஸ்கர சர்மாவை பார்த்து குரு சொல்கிறாரு, மீதம் இருக்கிற உணவுகள் எடுத்து இங்கே ஓடிக்கிட்டு இருக்குல்ல பீமா நதி, அந்த நதியில் அந்த ஆற்று தண்ணியில் வந்து போடுங்க. அந்த நதியில் இருக்கிற மீன்களும் மற்ற ஜீவராசிகளும் அந்த உணவை வந்து சாப்பிடட்டும்னு பாஸ்கர சர்மாவை பார்த்து சொல்கிறாரு. பாஸ்கர சர்மாவும் மீதம் இருக்கிற உணவுகளை குரு சொன்ன மாதிரி எடுத்து அந்த நதியில் போடுறாரு. அந்த நதியில் இருக்கிற மீன்களும் மற்ற ஜீவராசிகளும் உயிரினங்களும் வந்து அந்த உணவை வந்து சாப்பிடுது. இப்படி ஒருத்தருக்கு கூட சமைக்க முடியாத அந்த உணவுப் பொருட்களை வைத்து சமைத்த அந்த சாப்பாடு குருவோட சீடர்கள், அப்புறம் அங்கே இருக்கிற மக்கள், அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் விடாமல் எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் அங்கே ஓடுற நதியில் வாழ்கிற ஜீவராசிகள், மீன்கள் முதற்கொண்டு எல்லாருக்கும் சாப்பாடு வந்து கிடைச்சது. பாஸ்கர சர்மா ஸ்ரீ குருவை வணங்கி ஏழையான தனக்கு 4000 பேருக்கு அன்னதானம் செய்து வைத்த பாக்கியம் அளித்ததற்கு நன்றி தெரிவிக்கிறார். ஊரில் உள்ளவர்களும் சிறிது உணவை வைத்து 4000 பேருக்கு அன்னதானம் செய்த ஸ்ரீ குருவின் லீலையை கண்டு ஆச்சரியமடைகிறாங்க. ஸ்ரீ குரு சாட்சாத் அந்த அன்னபூர்ணேஸ்வரி தான். அவரின் அருளை பெற்றவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது என்று எண்ணினார்கள். இருக்கிற மக்கள் எல்லாரும் பேசிக்கிறாங்க, குரு வந்து அந்த அன்னபூர்ணேஸ்வரி தான், இவர் நரசிம்ம சரஸ்வதி சாட்சாத் அந்த அன்னபூர்ணேஸ்வரி தான், இவரை வணங்கணும் அப்படின்னா எந்த குறையும் இருக்காது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்பொழுது பாஸ்கர சர்மாவை வந்து நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்கள் அழைத்து ஆசீர்வதிக்கிறாரு. உன்னோட இந்த ஏழ்மை, உன்னோட இந்த கஷ்டம், இந்த துயரம், இந்த தரித்திரம், இது எல்லாம் இனியோட விலக போகுது. நீ சகல செல்வத்துடன் ஆனந்தமாக வாழ்வாய் என்று ஆசீர்வதித்து பாஸ்கர சர்மாவை அவரோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இந்த லீலையினால் ஸ்ரீ குருவின் மகிமை எல்லா திசைகளும் பரவியது. இன்னைக்கு இந்த லீலைகளை யார் யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்க எல்லாரோட கஷ்டங்களும் தீர்ந்து அனைத்து செல்வ வளங்களையும் நம்மளோட குரு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடையும் பிரார்த்தனையோடையும் இந்த பதிவை நம்ம முடிக்கலாம்.
நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் ரொம்ப இக்கட்டான நிலைமையிலலாம் இருக்காங்க. அவங்க எல்லாரோட பிரார்த்தனைகளும் நிறைவேறணும், அவங்களோட கஷ்டங்கள் தீரணும். ஸ்ரீ குருவோட மகிமையினால் அவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.